வந்தாச்சுப்பா ஒரு பக்கம் அங்க இங்க சுத்தி நம்ம வீட்டுல வந்து உட்காந்தாச்சு. ஆனா நம்ம வீட்டுல வந்து உட்காந்தாலும் இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார்ல, நான் இங்கேயே இருக்கலாமா இல்ல துபாய் போயிடலாமா, ஓரஞ்சாரமா உட்காந்து ஒரு பொழப்பு நடத்தலாமா, நம்ம கிட்டயே ஒரு ஏழரை வந்து வாலாட்டுது, என்னதான் பண்றதுன்னு தெரியலன்னு ஒரு கேள்வி கேட்பார்ல. அந்த மாதிரி மிஸ்டர் சூரியன் தடவை ஐயோ கேதுன்றது வந்து நம்ம கிட்டயே இந்த தடவை வாலாட்டுதே, இதை சமாளிப்போமா மாட்டோமா மாட்டிக்குவோமா அப்படின்ற மாதிரியே உட்கார்ந்து இருந்தாலுமே ஏன் ஊடுல வெளில போ அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டியோட உட்காந்துருக்க போறேன். ஸோ வாங்க பார்க்கலாம் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வருடம் செப்டம்பர் மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்கன்னு பார்த்தோம்னா பயங்கரமா இருக்குங்க. முதல் ஒரு 15 நாள் ஒரு மாதிரியும் அடுத்த 15 நாள் ஒரு மாதிரியும் இயக்கங்கள் இந்த தடவை நிகழ காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா 11ஆம் வீட்டு அதிபதி 12ஆம் இடத்துல இருக்காரு. அது கொஞ்சம் லாபம் வந்து வரக்கூடிய இடமா. நீங்க ஃபாரின்ல வேலை பாக்குறீங்க, ஃபாரின்ல இருக்கீங்க, இல்ல ஃபாரினுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபாரின் போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய காலகட்டத்தை கொடுக்கும். ஏன்னா 12ஆம் இடமே நான் சொன்ன மாதிரி தொலை தொடர்பு, கம்யூனிகேஷன், ஃபாரின் போறது, இது எல்லாமே 12ஆம் இடம். ஓகே.